அகத்தளவில் ஞானியாகவும் புறத்தளவில் யோகியாக உள்ள ஒருவனே பூரணமடைவான். தெய்வீக மனிதன்.
இல்ல இப்ப அகத்தளவுல வந்து நம்ம ஞானிங்கிறது வந்து எதையும் நம்ம பிடிச்சு வைக்காம எல்லாத்தையும் அப்படியே விட்டுறோம். எல்லாத்தையும் அது போக்குல விட்டுறத வந்து நம்ம ஞானின்னு சொல்றோம். நமக்கு அங்க எதுவுமே ஒரு ஸ்டாண்டுமே இல்லை, எதுவுமே வேண்டியது இல்லைங்கிற மாதிரி விட்டுறோம். புறத்தளவுல நம்ம அப்படி எல்லாத்தையும் விட்டுற முடியாது. அங்க நம்ம செயல்கள் இருக்கு, செயல்களை நம்ம செய்யணும். செய்யும் பொழுது நம்ம வந்து அந்த மன செய்யற செயல்ல ஈடுபாடோட செய்யணும். நம்ம ஒரு செஞ்சு செஞ்சுட்டு வேற எங்கேயோ நினைச்சிட்டு ஒரு செயல் செஞ்சோம்னா அந்த செயல் வந்து சக்சஸ் ஆகும். அது எந்த செயலையும் நீங்க வெற்றி பெறணும்னு சொன்னா செயல்ல ஈடுபாடோட செய்யணும். ஈடுபாடோட செய்யறதை யோகம்னு சொல்றோம். ஞானத்தை பொறுத்த அளவுல நீங்க அங்க செயல்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அது அகம். அகத்தை பொறுத்த அளவுல அது நேச்சுரலா இயங்கும். அது உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லை, அந்த இயக்கம் அதுவா இயங்கும். அதுவா இயங்குற இயக்கத்துல நீங்க கலந்துக்கிடணும்னு அவசியமே இல்லை. நீங்க கலந்துட்டு உங்களுக்கு அங்க வேலையே இல்லை, அதனால நீங்க கலந்துக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால நீங்க எப்படி ஒண்ணு எப்படியும் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு அங்க எந்த வேலையுமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அது புரிஞ்சுக்கிட்டதான் நம்ம ஞானம்னு சொல்றோம். யோகங்கிறது கொஞ்சம் செயல் இருக்கு, நாம செயல்படணும். அப்ப செயல்படும் பொழுது நம்ம எந்த செயல் நடக்குதோ அந்த செயல் இணைஞ்சு செயல். லயம்ங்கிறது ஒரு ஜெனரல் டேம். அது இப்ப புறத்துலயுமே கூட வந்து அங்கேயுமே சில ஒரே லயத்துல நம்ம இருந்து செயல்படணுங்கிறதுல அங்கேயுமே லயம் மாறிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நீங்க தேவையான லயத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம், லயத்தை பயன்படுத்திக்கிடலாம். இப்ப தேவையில்லாத இடத்துல மனம் லயமாகுதுன்னு சொன்னா நீங்க அதை மாற்றி அமைக்கவும் செய்யலாம். அதுக்கு அதுலயே நம்ம லயமா இருக்கணும்னு இப்ப கட்டாயம். தேவையான இடத்துல லயம் பண்ணணும், தேவையில்லாத இடத்துல லயத்தை விட்டுறணும். அங்க விடவும் செய்யணும், வச்சுக்கிடவும் செய்யணும்.
இந்த லயம்ன்றதும் தியானன்றதும் ஒண்ணுதான்.
லயம்ங்கிறது எல்லாமே நம்ம எல்லா அனுபவத்துக்கு பேரும் லயம்தான். அது லயம்னுட்டு ஒரு பேர் கொடுக்குறோம், மற்றபடி அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே லயம்தான். மனதினுடைய எல்லா இயக்கமும் லயம்ங்கிற ஒரு பேர்ல தான் நம்ம சொல்லுவோம். ஒரு அசைவும் மனதினுடைய லயத்தினாலதான்.
திருக்குறள்ல இருநூத்தி எழுபதாவது குறள்ல தவம் அடியில இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலார்கள். இந்த இதுல வந்து தவம்ன்றதும் அந்த ஒரு செயல்ல வந்து லயத்து செய்யணுன்றதும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா,
அகத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் இது.
அகத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்னுட்டு நீங்க சொன்னீங்கன்னாலே அங்க எங்க போய் பாக்குறது, அது நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கிறதுல நீங்க ரெகனைஸ் பண்ற இடத்த நீங்க பிடிச்சிக்கிட்டீங்க. அது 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 ஏதோ ஒரு இயக்கம் இருந்துகிட்டே தானே இருக்கு. அது ஒரு நேச்சுரலாவே இருந்துட்டு இருக்கு. வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது அது எங்க இருந்தெல்லாம் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. வந்ததுக்கு பிறகு நம்ம ரெகனைஸ் பண்றோம், அது எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னு நம்ம சொல்லலாம்.
எந்த மாதிரி அக இயங்கினா நல்லா இருக்கும்?
அதாவது இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு உதாரணம் சொன்னோம் பாத்தீங்களா, இப்ப நீங்க ஒவ்வொரு புலன்கள் எல்லாத்தையும் ஒரு ரிஃப்ளெக்ஷனை காட்டுது, அடுத்த நிமிஷம் அந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து விடுபட்டுருது. அதே மாதிரி மைண்டும் ஒரு ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கணும், அடுத்த நிமிஷத்துக்கு முன்னாடி அதுல இருந்து விடுபட்டுரும். அப்ப அந்த மனது வந்து ஒரு ஆரோக்கியமா செயல்படுதுன்னு அர்த்தம். எல்லா புலன்களும் ஆரோக்கியமா செயல்படுற மாதிரி மைண்டும் ஆரோக்கியமா செயல்படணும். அப்ப என்ன சொல்லுச்சுன்னா அதனுடைய ரிஃப்ளெக்ஷன்ல இருந்து அதுவே விடுபடணும். எந்த ரிஃப்ளெக்ஷன்லயுமே போராடிட்டு இருக்கக்கூடாது. சில ரிஃப்ளெக்ஷன் நம்மளை விட்டு போகல, அதுலயே இருந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னா நம்ம அங்கே ஏதோ ஒரு வகையில லாக் ஆயிடுறோங்க. இப்ப ஏதாவது நம்ம ஒரு புலன்கள்ல வந்து இப்ப நான் பேசுறேன், இந்த சவுண்ட் வந்து உங்களுக்கு நான் பேசி நிப்பாட்டினோன்னா சவுண்டு மறைஞ்சிருது காதுல இருந்து. நான் நிப்பாட்டின பிறகு உங்க காதுல வந்து சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துன்னு சொன்னா அப்ப காதுல ஏதோ ரிப்பேர் ஆயிட்டுன்னு இருக்கும். ஆனா நம்ம மைண்ட்ல நமக்கு ஒண்ணு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கு, நம்ம அதை மட்டும் என்ன ரிப்பேர் நினைக்கல அது. ஏன்னா அது ரொம்ப பழகி போச்சு. அது எப்போ அப்படிதான் கேட்கும் போல நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையில அது கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி நம்ம புலன்கள்ல ஒவ்வொன்றும் அப்படி அப்படியே போயிடுற மாதிரி மனசுலயும் அடுத்த நிமிஷம் அதுல இருந்து விடுபடணும். அதுதான் ஆரோக்கியமான மனது. ஆரோக்கியமான மனதுல வந்து வரணும். வராமலே இருந்தாலும் தப்பு. அதுனே நம்ம பேசுறது காதுல கேட்கலனாலும் தப்பு, அதுல கேட்கணும். அதே மாதிரி மனசுல ரிஃப்ளெக்ட் ஏற்படத்தான் செய்யணும். ஏற்படாமலே ஆஃப் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லி ஆஃப் பண்ணவும் கூடாது. எல்லாமே இருக்கணும். அடுத்த நிமிஷம் அதுல இருந்து விடுபடணும். ஒரு ஆரோக்கியமான மனது.
ஆரோக்கியமான மனதை எப்படி உண்டு பண்றது?
இல்ல, அது ஆரோக்கியமா தான் இருக்குது. நாம வந்து அந்த ஆரோக்கியம் இல்லாதபடி நம்ம அதை பண்ணிக்கிடுறோம். அது அதுல வந்து நம்மளுடைய அட்டாச்மெண்ட்டை இணைச்சுக்கிடுறோம். நம்முடைய நம்முடைய வேலையை அதான் நீங்க ஞானி ஆகணும்னு சொல்றோம்ல, அங்க நீங்க வேலையெல்லாம் நிப்பாட்டிடணும். எப்படி ஆரோக்கியமானது மனதை கொண்டு வர்றதுன்னு நினைச்சாலே உள்ள ஒரு வேலையில நுழைஞ்சிடறோம். அது எப்படி இருந்தாலும் ஓகே போயிடணும். அங்க நமக்கு வேலையே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சோம். ஆரோக்கியமான மனசை ஏற்படுத்துற வேலையும் கூட நமக்கு கிடையாது. அது அது இயற்கையிலே ஆரோக்கியமா இருக்குது. நம்முடைய பங்கு அங்க வேலையே கிடையாது. ஏன்னா நாம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னா அங்க ஏதோ ஒரு வகையில நமக்கு பங்கு இருக்குன்னு நினைச்சு உள்ள நுழைஞ்சு ஏதோ ஒரு வேலையை கிரியேட் பண்ணிடுறோம். அதனால நமக்கு அங்க அகத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சோம். நல்லா மகிழ்ச்சியா இருந்தோம்னா நம்ம இது இப்படியே நீடிச்சுதான் பரவாயில்லன்னு நினைக்கிறோம், அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறோம், டென்ஷனே இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் நினைக்கும் பொழுது சில ஸ்டாண்டர்ட்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். மைண்ட் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் சொல்லி சில ஸ்டாண்டர்டை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த ஸ்டாண்டர்டு தான் நமக்கே மாறி நமக்கு எதிராக செயல்பட ஆரம்பிக்கும். சைக்கலாஜிக்கலா வந்து எல்லா ஸ்டாண்டர்டும் தவறுங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த ஸ்டாண்டர்டும் கரெக்ட் இல்லை. அதனால அது நேச்சுரல் நீட்டு சொல்லி வரும்பொழுது அங்க எது வேணாலும் வரணும். எது வேணாலும் வர்ற மாதிரி இருக்கும்போது அது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி வந்துட்டு இருந்தோம்னா அது அப்பதான் நேச்சுரலா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு.
புரிதல் தான் செய்யணும்.
ஆமா, புரிதல்ங்கிறது என்னன்னா புரிதலை பயன்படுத்தி நீங்க எதோ செய்யறது இல்லை, அங்க ஒரு வேலையும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டதுதான். ஒரு வேலையும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சும்மா இருந்துருவீங்க.
இப்போ ரீசெண்ட் மேகசைன்ல எல்லாம் அவங்க சைடு டெஃபினேஷன் போன மீட்டிங் வந்து அவர் கேட்டேன்,
ம் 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 ம்
அதே மேகசின் வந்து அப்படின்னு நான் கேட்கும்போது எவ்ரி திங் டிஸ்டைன், எல்லாமே முடிவானது, ஆண்டவனால்.
ம்
So everything, every happening in our life is based on karmic.
ம் ம்
இதெல்லாம் அதுக்கு தொடர்பு.
இல்ல, அது வந்து அப்படி இருந்துன்னு சொன்னா கர்மாவே வாய்ப்பே கிடையாது. எல்லாமே ப்ரிடிஸ்டைன்டுன்னு சொன்னா எப்படி கர்மா ஏற்படும்?
Karmic result out of the previous.
இல்ல, ரிசல்ட் வந்தாலும் அப்போ நடந்து முடிஞ்சதனுடைய விளைவா தான் எல்லாம் நடக்குதுன்னா அது யாருக்குன்னு சொன்னா லுனாட்டிக் பர்சன்ஸ், குழந்தைகள்,
இல்லை, நாளையெல்லாம்
கர்மவினைகள்.
Something happening, present happening is based on previous person.
இல்ல அப்படிதான் சொல்றாங்க. பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப டீட்டெயில்டா சொல்றது இல்ல, சும்மா ஒரு பொதுவா சொல்லிட்டு போயிருவாங்க. டீட்டெயில்டா சொன்னேன்னு சொன்னான்னு சொன்னா இப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லா கேள்வி வழக்கம் சொன்னான்னு சொன்னா இப்படி சொன்னா தான் சொல்லணும்.
சொல்றது எல்லாம் அவன் செய்ய பொறுத்தது.
இல்ல, எல்லா அவன் செயல் நீட்டு சொல்றது வந்து சும்மா தலைப்பு கொடுத்துருக்குறோம், அதுக்காக எல்லா அவன் செயல் நீட்டு சொல்லி நம்ம முடிக்கல.
சும்மா போகிறது வேலை செய்யல, எல்லாம் நடந்து நடந்துட்டு போகிறது.
ஆமா, இப்ப நம்ம அந்த அந்த கட்டுரையிலையுமே கூட வந்து எல்லாம் அவன் செயல் நீட்டு சொல்லி அந்த முடிவுக்கு நம்ம வர சொல்லி சொல்லல. சில செயல்கள் வந்து அவனுடைய தூண்டுதலால சிலது நடக்குது, அது கர்மாவனுடைய வினைக்காக சிலது செயல்பட வேண்டியது வந்துருக்கு. ஆனா எல்லாம் அவன் செயலா நம்ம எடுத்துக்கிறதுனால சைக்கிளா நம்ம அனுகூலங்கள் கிடைக்குதுங்கிற மாதிரி நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கிடலாம். அது நம்ம ஒரு அது ஒரு கான்செப்டுவலா நம்ம எடுத்துக்கிறதுனால அது பொய்யா கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு அது அனுகூலமா இருக்கிறதுனால அதை நம்ம உதவி செய்யறதுன்னு எடுத்துக்கலாம்.
எல்லாம் அறிவுபூர்வமா இல்லை, சயின்டிஃபிக்காக அதை ப்ரூவ்
சில இதுகள் வந்து நம்ம அப்படியும் ஒரு அந்த அந்த இதெல்லாம் நம்ம எடுத்து பேசுறதுனால சில கருத்துக்களை சொல்றோம், அதை நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. கர்மாவையோ கர்மாவனுடைய இதுகளையாலேயோ நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது.
ப்ரூவ் பண்ண முடியும்.
உம்
ப்ரீவியஸ் பர்த் பிரசன்ட் பர்த்தையும் நம்ம ப்ரூவ் பண்ண முடியும்.
பண்ண முடியாது.
இப்போ அது எல்லாமே அவன் செயலில் வரும்போது அது எஸ்கேபிசமா போடலாம். யாரோ இன்னொருத்தர் மேல பலி போடுற மாதிரி போடலாம். அவரால்தான் நான் வந்து கேட்டு போயிட்டேன். அவர் அந்த மாதிரி அந்த நேரத்துல தோணுச்சு, எல்லாம் அவனுடைய செயலை நான் இங்க தப்பு பண்ணி அது அவர் மேல பலி போடுற மாதிரி அந்த வேர்டு வந்தாங்க.
நம்ம அந்த மாதிரி சொன்னா அப்படிதான் வரும்.
அவன் செயலை நான் சொல்லிட்டு யாராவது அவன் செயல்
இப்ப நாம ஒரு ஆளை அடித்து செயல்னு நம்ம சொல்லிக்கிடலாம்.
எல்லாம் அவன் செயல்.
அவரு அவரு திருப்பி அடிக்கும் போது நாம அவன் செயல்னு சொன்னானா ரைட்டு.
அவன் அவன் அடிக்கும்
அதாவது எப்பவும் அதே ஸ்டாண்டர்ட்ல இருந்தானா பிரச்சனை இல்லை.
எல்லாம் போயிடுச்சுடா வியாபாரத்துல அவன் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எஸ்கேப் ஆகிறதுக்கு தான்.
ஆனா அதே அதே மாதிரி சரணாகதியிலும் அதே மாதிரி எல்லாம் அவருடைய செயல் தான் இங்க கொண்டு வர்றது எல்லாமே அவரோட செயல் நினைச்சு அதே மாதிரி சரணாகதியிலும் ஞானி ஆகிற வாய்ப்புலாம் இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல அதான் இப்ப நீங்க சைக்கலாஜிக்கலா வந்து நீங்க எல்லாத்தையும் அவன் செயலுக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா பெர்ஃபெக்ட் ஆயிடும். சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவுல நம்ம செயல் ஒண்ணுமே கிடையாது இல்ல. நம்ம செயலுங்கிறது ஒரு சின்ன ஒரு பார்ட்டு தானே இருந்து இந்த கனவுல வரக்கூடிய சின்ன கேரக்டர் வந்து மொத்த கனவுக்கும் பொறுப்பாக முடியாது இல்லையா? அதே மாதிரி நம்ம நனவுல வரக்கூடிய அம்சத்துக்கும் நான்கிற ஒரு சின்ன அம்சம் பொறுப்பாக முடியாது. ஒரு இயக்கம் இருந்துகிட்டு இருக்கு, அந்த இயக்கத்துல ஒரு பகுதியா தான் அந்த நான்கிறது இருந்துட்டு இருக்கு. எப்படி அந்த சின்ன நான் வந்து எல்லா இயக்கத்துக்கும் பொறுப்பாக முடியும்? அப்ப அது வந்து தன்னுடைய இயலாமையை அதை அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுதான் வந்து அகத்தை பொறுத்தவரை சரணாகதிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆயிடும். புறத்துலையும் எல்லாமே அவன் செயலிட்டு சொல்லும் பொழுது அது மேட்ச் ஆகாது. ஆனா என்னன்னு சொன்னா எது இருந்தாலுமே நீங்க புறத்தாமா இருந்தாலும் சரி அகமா இருந்தாலும் சரி மனோரி எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டோம், ஒரு கான்செப்டுக்கு வரோம். இப்ப எதுவுமே கூட எல்லாம் அவன் செயல்னிட்டு சொல்லி நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதை நம்ம கொஸ்டின் பண்ணலாம்னா அது அது உண்மையான சரணாகதி மாதிரி தெரியாது. கொஸ்டின் பண்ணாம சரதானிட்டு சொல்லி நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதுவும் கூட வேலை செய்ய வந்து ஒரு Enlightenment கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு.
ஆனா அப்போ இரண்டு தன்மை வரும்ல. நான் அதாவது அவர் அவன் ஒரு இறைவனையும் பண்ற மாதிரி இருக்கு, நம்ம சரணாகதி ஆகிற மாதிரி இருக்கு.
ஆமா, அதான் நீங்க அங்க வந்து ரொம்ப விசாரிச்சீங்கன்னு சொன்னாலே சரணாகதி வராது.
அப்போ இரண்டு
முட்டாள்தனமா விசாரிக்காதனமா. ஆமா, அதான் என்ன என்ன கேக்குறீங்க?
அன்எக்ஸ்பெக்டட் ஹேப்பனிங்ஸ் நடக்குது வாழ்க்கையில, எல்லாம் அவன் செயலா இருக்கு, எதிர்பார்க்கல நடக்குது.
ம் இல்ல, நிகழ்வு வந்து அவன் செயலுங்கிறத விட கூட நம்மளுடைய கர்மாவனுடைய விளைவாக ஏற்படுதுன்னு எடுக்கும். அவன் சொல்லிங்கன்னா அவனுக்கு நமக்கு ஏதாவது பர்சனலா ஏதாவது ஒரு இது இல்லல்ல, கர்மாவனுடைய விளைவாக சில விஷயங்கள் நமக்கு நடக்குன்னு எடுத்துக்கணும்.
இந்த கர்மிக் ரிசல்ட் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கிறதுனால அது வந்து முழுக்க அது கண்ட்ரோல் கிடையாது. ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அதுக்கு இது இருக்கு, சிக்ஸ்டி பர்சன்ட் நம்ம கையில தான் இருக்கு. அதனால ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு அந்த ஒரு ஸ்கோப்.
அதாவது கர்மிக் ரிசல்ட் வந்து அந்த ஆக்ஷனுக்கு வந்து இருக்கு, ஆனா நம்ம ரியாக்ஷனுக்கு வந்து அது பொறுப்பு கிடையாது. நமக்கு இங்க ரியாக்ஷன்
ரியாக்ஷன் சைக்கலாஜிக்கல் ரியாக்ஷன் தானே. சைக்கலாஜிக்கல் ரியாக்ஷன் வந்து நம்ம எப்பவுமே நம்ம விடுபட்டுடலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
இல்ல பொறுப்பு,
ஆமா, இப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு நல்ல கர்மாவனால உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்கலாம். நீங்க வந்து ஒரு லட்சம் யாராவது பிடிங்கிட்டு போயிடக்கூடாதுன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்யறது? அது சைக்கலாஜிக்கலா நீங்க வந்து அதை மகிழ்ச்சியை கூட மகிழ்ச்சி அனுபவிக்க முடியாதபடி நீங்க வந்து உங்களுக்கு நீங்களே போராடிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு.
அது கர்மா பொறுப்பு அப்படின்றோம் அப்படிதானே?
ஆமா, நீங்க கர்மா வந்து அது ஒரு இருந்தாலும் நீங்க சைக்கலாஜிக்கலா நீங்க ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னு சொன்னா நீங்க லிபரேட்.
ஒரு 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 சாங் கேட்கிறோம், இல்ல ஒரு மகிழ்ச்சியான அந்த இடத்துல இருக்கும், அந்த நேரத்துல நம்ம மைண்ட் இதுலயே லயமாயிருக்கு, இதை மாத்தலாமா அப்படின்னு, இது தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கின்னு அது ஆட்டோமேட்டிக்கா மாறுது. ஆனா அது ஒரு அது ஒரு சரியான அணுகுமுறை தான்.
இல்ல நீங்க அதுக்காக வந்து நீங்க எதுலயுமே லயமாக மாட்டேன், ஒரு பாட்டு கூட கேட்க மாட்டீங்களா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுத்தாதுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாவே இருங்க. அதனால ஒண்ணும் ரொம்ப ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை, ரொம்ப டார்ச்சர் பண்ண வேண்டாம்.
அது ரொம்ப நேரம் அது
அதாவது லயம் மாதிரி தப்பு இல்லை, ஆனா அந்த பாட்டே ஃபுல்லா அதுலயே தான் கேட்டே இருப்பேன்ற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல, அதாவது அடிக்ஷன் ஆகாதபடி பாத்துக்கணும். அவ்வளவுதான் மெயினா. சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவுல அடிக்ஷன் ஆகாதபடி பாத்துக்கிட்டா சார். அதுக்காக நான் வந்து நல்ல உணவே சாப்பிட மாட்டேன், கசப்பா தான் சாப்பிடுவேன் அப்படிலாம் ருசியாவே சாப்பிடுங்க, தப்பு ஒண்ணுங்க. அடிக்ஷன் ஆயிடாது.